பேரன்பு மிக்க பக்த கோடிகள் அனைவருக்கும் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதனின் பணிவன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நமது சேனலில் புதிய தொகுப்பாக ஸ்ரீரங்க மகாத்மியம் திரு கிருஷ்ணபிரேமி அண்ணா அவர்களின் தெய்வீக அருளை உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா.
சர்வலோகேஸ்வரனான ஸ்ரீமன் நாராயணன் சம்சாரிகளுக்கு சம்சாரிகளான ஜீவகோட்டிகளை உத்தாரணம் செய்வதற்காக பல்வேறு அவதாரங்கள் ரூபங்கள் தரிக்கிறான். பகவானுடைய ஸ்திதியிலே முதல் முதல் சாஸ்வதமாக இருக்கக்கூடியது பரமபதத்திலே மகாவைகுண்டத்திலே பரம்னு பெயர். க்ஷீராப்தி சூரிய மண்டலம் முதலியதான இடங்களிலே பகவான் இருக்கிறானே அதற்கு வியூகம்னு பெயர். எல்லாருக்கும் ஹிருதயத்தில் இருக்கிறானே அந்த பகவானுக்கு அந்தர்யாமின்னு பெயர். ராமகிருஷ்ணாதி அவதாரங்கள் செய்கிறானே அதற்கு விபவம்னு பெயர். கோவில்ல உள்ள பெருமாளுக்கு அர்ச்சைன்னு பெயர். கிரமேண இந்த ரூபங்களை தரித்து பக்தர்களுக்கு அனுகிரகம் பண்றான் பகவான். வைகுண்டத்தில் இருக்கக்கூடிய பகவான சதா பஷ்யந்தி சூரயா என்று மோட்சம் அடைஞ்ச ஜீவன்களோ வைகுண்டத்திலேயே இருக்கக்கூடிய கருடன் விஸ்வக்சேனன் முதலிய நித்திய சூரியர்களோ தான் பார்க்க முடியும். தேவர்கள் கூட போக முடியாது வைகுண்டம், ரிஷிகள் கூட போக முடியாது. தேவர்கள் ரிஷிகள் எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணணுங்கிறதுக்காக பகவான் க்ஷீராப்தியில வந்து தங்குறான். வைகுண்டம்ங்கிறது வேற, க்ஷீராப்திங்கிறது வேற. எல்லா கதைகளும் க்ஷீராப்தியில நடந்ததுதான். மது கைட்டவர்கள் தோன்றியது, ஜெயவிஜயால் சனகாதிகள் சபிச்சது, தேவியாலாம் வந்தது, முதலிய என்ன விவகாரங்கள் உண்டோ எல்லா விவகாரமும் க்ஷீராப்தியில தானே தவிர மகாவைகுண்டத்துல ஒரு விவகாரம் கிடையாது. சாபமோ தாபமோ நிகிரகமோ எதுவுமே இல்லாத கேவலம் பிரம்மானந்தம் ஒன்றிதான் அங்க. எந்த விதமான விருத்திகளுக்கும் சம்சார விஷயங்களுக்கும் லீலைகளுக்கும் கூட இடம் இல்லை. க்ஷீராப்தியில வந்து பகவான் தங்கியிருக்கிறார். அதுவும் திவ்யதாமம் தான், தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் அனுகிரகம் பண்ணுவதற்காக. அதனால அப்பப்போது தேவர்கள் அசுரர்களால பாதிக்கப்பட்டோ ரிஷிகளோ போய் பார்க்கிறதுங்கிறது க்ஷீராப்தியில. பிருகு முதலிய ரிஷிகள்லாம் க்ஷீராப்தியில போய் பகவானை பார்த்திருக்கா, தேவர்கள்லாம் பகவானை பார்த்திருக்கா. அப்படி போகும்போது கூட தேவர் க்ஷீராப்தியில கூட பகவான் இஷ்டம் இருந்தாதான் தரிசனம் கொடுப்பான். தேவர்கள் போயிட்டதுனால தரிசனம் கொடுக்க மாட்டான், இஷ்டம் இருந்தாதான் தரிசனம் கொடுப்பான். ஏன்னா சர்வ சுதந்திரனா இருக்கிறதுனால யாருக்கும் கட்டுப்பட்டவன் இல்லையே அவன். அதை விட இன்னும் பகவான் சுலபமாகிறதா ராமகிருஷ்ணாதி அவதாரங்கள் இப்பொழுது மனுஷர்கள்லாம் பார்க்க முடியாது. மனுஷர்கள்ல கூட ரிஷிகள் தான் பக்குவம் உடையவர்கள் தான் அப்படின்னு இல்லாதபடி வஞ்சகனான மாரீச்சன் கூட பார்த்து விடுறான், வஞ்சகியான பூதனை கூட பார்த்து விடுறாள். அத்தகைய சுலபமாக இருக்கிறார் விபவாவதாரத்துல. எல்லாருக்கும் அந்தர்யாமியாக பகவான் இருக்கிறார்.
பகவான் உள்ள இருக்கிறதுனாலதான் நாம கண்ணால பார்க்கிறோம். நான் இப்ப கதை சொல்றேன், நீங்கெல்லாம் கேட்கிறேன். பகவான் உள்ள இருக்கிறதுனால அவனே தான் சொல்ல வைக்கிறான், அவனே தான் கேட்க வைக்கிறான். உள்ள பகவான் இல்லைன்னா வாயை திறந்து பேச முடியுமா? செத்து போயிடுறா எல்லாரும், அப்பா என்னோட பேசேன் பேசேங்கிறாள், பேசுறாளான்னு அந்தர்யாமி பொய்யாச்சு. இல்ல குழந்தைகள் கத்துறது, பொண்டாட்டி கத்துறா, இல்ல புருஷன் கத்துறான், காதல விழறதான்னு அந்தர்யாமி பொய்யாச்சு. நீங்க நல்ல விஷயங்களை நான் சொல்றேன், நீங்க எல்லாம் கேட்கிறேளே, அதனால முதல் உபகாரி யாரு? அந்தர்யாமி தான். இவ்வளவு சாதம் போட்டா வாய்க்கு நன்னா இருக்க, சமைக்கிறவன் காட்டிலும் உபகாரி, சாதம் போட்டவனை காட்டிலும் உபகாரி, சமைக்கிறதுக்கு சாமான் கொடுத்தவனை காட்டிலும் உபகாரி, சாமான் வாங்குறதுக்கு பணம் கொடுத்தவனை காட்டிலும் உபகாரி. போட்ட சாதம் ருச்சிக்கும்படி உள்ள உட்கார்ந்துருக்கிறானே அவன். ஆனா அவனை மறந்துடுறாளா. விஸ்வரீயதே கிருபதிதா கதம் ஆத்மபந்தோ. ஸ்ரீ பாகவதத்துல துருவன் சொல்றான், நீ பண்ற உபகாரத்தை எப்படி மறக்க முடியும்? லட்ச ரூபாய் கொடுத்தா ஒருத்தனை உபகாரிங்கிறோம். லட்ச ரூபாயை கை நீட்டி வாங்குறதுக்கு உள்ள சைத்தன்யம் இருந்தா தானே. ரேகத்தின் கையில கொடுத்தா பிரயோஜனப்படாதே. சைதன்யத்தை கொடுத்தவன் எப்பேற்பட்ட உபகாரியார்? உள்ள சைதன்யம் இருந்தாதானே எல்லாம் நடக்கும். நல்ல காரியமோ கெட்ட காரியமோ உள்ள சைதன்யம் இருந்தாதானே. அப்பேற்பட்ட உபகாரம் பண்றான் பகவான். மனுஷால ஒரு உபகாரம் பண்ணினா தான் பண்ணினேன்னு தெரியணும்னு நினைச்சுப்பா. அந்தரியாமி உபகாரம் பண்றான், ஆனா கண்ண தென்படுறது இல்லை. யார் உபகாரம் பண்றான்னு நமக்கு தெரியாது. நானே எல்லாம் பண்ணி விடுறேன் அப்படின்னு அகம்பாவத்தோட மார்பு தட்டிக்கிறோம். தான் தான் உனக்கு உபகாரம் பண்றேன் அப்படின்னு அந்தரியாமி அதை மட்டும் சொல்றது இல்லை. அந்த அந்தரியாமி கண்டுபிடிச்சதா. மேலாக மண்ணை பார்த்தோம், ஒரு தரையை பார்த்தோம்னா உள்ள தண்ணீர் இருக்கு அப்படின்னு தெரியாது. போர் இறக்கி விட்டாக தண்ணீர் வெளில வரும். அதுபோல யோகீஸ்வரால் எல்லாரும் தியான யோகத்தினால ஹிருதயத்தில் உள்ள பகவானை பார்த்து விடுறார். ஹிருதயத்துல உள்ள தண்ணீரை பார்க்கறது போல பகவானை பார்த்து விடுறார். அந்தர்யாமி யோகீஸ்வரர்களுக்குத்தான் சுலபம், மற்ற யாருக்கும் சுலபம் இல்லை. அஜ்ஞானிகளுக்கு கூட சுலபம், முரடர்கள் கசடர்களுக்கு கூட சுலபம் ராமகிருஷ்ணாதி அவதாரம். ஆனா அந்த அவதாரம் தான் அந்த காலத்திலேயே போயிடுத்தேன், இப்ப பார்க்க முடியாது. இப்ப ராமனை பார்க்கலாம், கிருஷ்ணனை பார்க்கலாம், பக்தி இல்லையே நமக்கு. குலசேகர ஆழ்வார் ராமனை பார்த்திருக்கிறார், பெரியாழ்வார் கிருஷ்ணனை பார்த்திருக்கார். அது மாதிரி ஆழ்ந்த பக்தி இருந்துட்டா இப்பவே பார்க்க. பக்தி இல்லாத போனா கூட பார்க்கலாமா? பார்க்க முடியுமா பெருமாளை? பார்க்கலாமே. நம்ம ரங்கநாதனை இப்பதானே பார்த்துட்டு வரோம். எல்லாரும் பக்தி உடையவான்னு சொல்ல முடியாது, எல்லாரும் யோகிகள்னு சொல்ல முடியாது, எல்லாரும் நித்திய சூரிகள்னு சொல்ல முடியாது. யாரோ விதேசிகள் கூட வந்து பார்க்கிறா, ஃபாரின்லேருந்து வந்தவாள்லாம் கூட பார்க்கிறா. அப்ப ரங்கநாதனை காட்டிலும் சுலபம் உண்டா? வைகுண்டம் கூட நித்தியசூரிகள் தானே பார்க்க முடியும், ஸ்ரீராப்திநாதனை கூட தேவர்கள் தானே பார்க்க முடியும், ராமகிருஷ்ணாவதி அவதாரங்கள்லயே அந்த காலத்துல இருக்கிறவா தானே பார்க்க முடியும், அந்தர்யாமிய யோகிகள் தானே பார்க்க முடியும், அஜ்ஞானிகள் கூட போனா பார்க்கலாம். அப்படிங்கிற ஒரு சுலபமான ஒரு அவதாரமாக கோவில இருக்கக்கூடிய பெருமாள் அர்ச்சாவதாரம் அப்படின்னு சொல்லப்படுறது. அர்ச்சாவதாரமாகிய பகவான் எப்படி தோன்றினான் அப்படிங்கிறத நேற்றுக்கு சொன்னோம். சகல அர்ச்சாவதாரங்களுக்கும் மூலம் ரங்கநாதன், எல்லா ஸ்வயம் வியக்த கஷேத்திரங்களுக்கும் மூலம் ரங்கநாதன்.
எல்லா திவ்ய தேசங்களுக்கும் மூலம் ரங்கநாதன். ஆழ்வார்கள் பாடின எல்லா திவ்ய தேசங்களுக்கும் முதல் திவ்ய தேசம் ரங்கநாதன். எல்லா அர்ச்சாவதாரங்களுக்கும் முதல் தோன்றிய அர்ச்சாவதாரம் ரங்கநாதன். எல்லா ஸ்வயம் வியக்த மூர்த்திகள் இருக்கா இல்லையா, வானமாமலை, திருமலை, காஞ்சி, ஸ்ரீமுஷ்ணம் முதலிய இடங்கள்லாம் ஸ்வயமே தோன்றிய மூர்த்தி. அத்தகைய ஸ்வயம் வியக்த மூர்த்திகளுக்குள்ளே முதல் முதல் ஸ்வயம் வியக்த மூர்த்தியாக தோன்றினது ரங்கநாதன். எல்லாத்திலையும் முதலா இருக்கிறவர் ரங்கநாதன். அப்படின்னா ஆச்சரியமா இருக்கு இல்லையா? ஏதாவது ஒண்ணுல முதலா இருக்கட்டும், ஒண்ணுல ஒண்ணுத்துல முதலா இருக்கட்டும். திவ்ய தேசத்துல திருமலை திவ்ய தேசம் தான் முதல் இருக்கக்கூடாதா? இல்ல ஸ்வயம் வியக்தத்துல ஸ்ரீமுஷ்ணம் தான் முதல் இருக்கக்கூடாதா? அப்படி அமைஞ்சிருக்கேன் நம்ம பாக்கியம். அப்படி அமைஞ்சிருக்க எல்லாத்திலையும் முதலாக ரங்கநாதன் தான் அப்படிங்கிறதுனால முதல் முதல் பகவான் தோன்றினான். எப்படி தோன்றினான்ங்கிறத நேற்றுக்கு சொன்னோம். பிரம்மாதி தேவதைகள்லாம் பகவான போய் பிரம்மலோகத்துல போய் தேவர்கள்லாம் போய் பிரம்மாவை ஆலோசனை கேட்கிறா. ஒரு சத்சங்கம் பிரம்மலோகத்துல கூடியது. பிரம்மா கேட்டார், ஒவ்வொருத்தரா கூட்டு நீங்கள்லாம் எப்படி பகவானை ஆராதிக்கிறேன்? நித்தியசூரிகள் சொன்னால் வைகுண்டநாதனை ஆராதிக்கிறோம் அப்படிங்கிறார். தேவர்கள்லாம் க்ஷீராப்திநாதனை ஆராதிக்கிறோம் என்றார்கள். ரிஷிகள்லாம் சூரிய மண்டல மத்தியவர்த்தியான நாராயணனை ஆராதிக்கிறோம் என்றார்கள். யோகிகள்லாம் ஹிருதய கமலத்தில் உள்ள பகவானை ஆராதிக்கிறோம் என்றார்கள். பக்தர்கள்லாம் ராமகிருஷ்ணாதி அவதாரங்களை ஆராதிக்கிறோம் அப்படின்னார். உடனே பிரம்மா நினைச்சார், அஜ்ஞானிகள் பாவிகள் கூட ஆராதிக்கிறாப்புல பகவானை கீழே கொண்டு வர முடியுமா அப்படின்னு பிரம்மா நினைச்சா. எல்லாரையும் காட்டிலும் பிரம்மா உபகாரி. பிரம்மா சொல்லிதான் எல்லா அவதாரமும் நடக்கிறது. நரசிம்மாவதாரம்னாலும் பிரம்மா சொல்லிதான், கிருஷ்ணாவதாரம்னாலும் பிரம்மா பிரார்த்திச்சுதான், ராமாவதாரம்னாலும் கிருஷ்ணா பிரம்மா பிரார்த்திச்சுன்றதுதான். இப்ப அர்ச்சாவதாரம் செய்யும்படியாக பகவானை பிரார்த்திக்கலாம் என்று நினைத்து க்ஷீராப்தியில போய் பகவானை சரணமடைய, பகவானை பிரத்யட்சமாகி என்ன வேணும்னு கேட்க, நீங்கள் பாவிகளுக்கு கூட அஜ்ஞானிகளுக்கு கூட இருக்கணும். யோகிகள் தான் பார்க்க முடியும், ஞானிகள் தான் பார்க்க முடியும், பிரகலாதனை போல திருடவிசுவாசமுடைய பக்தர்கள் தான் நம்ம பார்க்க முடியும் அப்படின்னு ரொம்ப கிராக்கியா இருக்கேன். அதுக்கு நேர் விருத்தமா ரொம்ப மலுவா போயிடும். ரொம்ப மலு, அபார மலு, போய் அள்ளின்னு வந்துடலாம், யாரும் கேட்க மாட்டா. அப்படி நீங்க வரணும் அப்படின்னு பிரம்மா பிரார்த்திக்க உடனே பகவான் சொல்றார், அப்படியானா நான் அர்ச்சாவதாரம் பண்றேன். அர்ச்சாவதாரம் பண்ணி ஸ்தாவர ஜங்கம வஸ்து மாதிரி இருக்கேன், ஒரு பஞ்சலோக மூர்த்தி மாதிரி இருக்கேன், ஒரு சிலாமூர்த்தி மாதிரி இருக்கேன். ஏன்னா அப்படி ஆயிட்டாலுமே அபராதங்களை க்ஷமிச்சுட்டே இருக்க முடியாது. கொஞ்சம் போதம் இருந்தா கூட அயோக்கிய பயல் அப்படின்னு தோணும் இல்லையா? பின்ன எப்படி கல்லா ஆயிடணும். ஆனாதான் அனுகிரகம் மட்டும் பண்ணிட்டு இருக்கலாம், அவ பாட்டு அபராதம் பண்ணிட்டே இருக்க. அபராதம் நனவுக்கு வந்துட்டா கோபம் வந்துடும், சிக்ஷை பண்ணணும்னு தோணி போயிடும். அதனால முதல் முதல் நம்ம கல்லா போயிடும், பஞ்சலோகமா போயிடும். அப்படி இருந்துண்டு என்ன பிரயோஜனம் அவளுக்குன்னா அனுகிரகம் பண்ணிட்டே இருப்போம். எப்போதும் அனுகிரகம் பண்ணிட்டே. கல்பக விருட்சம்னு ஒரு மரமா தன்னுடைய அடியில போனா எல்லாம் பலிக்குமா. அதுபோல நம்ம சந்நிதியில யார் யாரெல்லாம் வராளோ அவளுக்கு நல்லதெல்லாம் பலிக்கட்டும், கெட்டதெல்லாம் நீங்கட்டும், அதுபோல நாம் இருந்துடுவோம் அப்படின்னு பகவான் அவ்வளவு கிருபாலுவாக அர்ச்சாவதாரங்களை கிரகிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டார்.
பிரம்மா என்ன பண்ண போறார் பெருமாள்னு பார்த்துட்டு இருக்கிறார். அப்போ க்ஷீராப்தியில இருந்து தக தக தகன்னு ஜோதிர்மயமா கோட்டி சூரிய பிரகாசமஹா ரங்க விமானம் அப்படியே வெளியில வரும். தேவர்கள்லாம் புஷ்பவருஷம் செய்யறா, சித்தர் கந்தர்வர்கள்லாம் பாடுறா, ரிஷிகள்லாம் வேத பாராயணம் பண்றா. உடனே பிரம்மதேவன் சாஷ்டாங்க மகா பிரணிபாதம் பண்ணினார். பெரிய பெருமாள் ஆதிசேஷனோட கூட, ரங்க விமானத்தோட கூட, ஜெயவிஜயாலோட கூட, எதிரில் உள்ள கருடன், விஸ்வக்சேனர், வராகசுவாமி இத்தனை பேரோடையும் கூட உள்ள விமானம் இருக்கு இல்லையா, அந்த விமானம் அப்படியே தோன்றியதான், தானே தோன்றிதான். பெருமாள் மட்டும் இல்லை, விமானமே தானே தோன்றியது. அந்த விமானத்திலே பச்சை மாமலை போல்மேனி பவளவாய் கமலச்சங்கன்னு பெரிய பெருமாள் படுத்துட்டு இருக்கிறார். அஜானுபாகுவா கையை நீட்டி ஒரு கையை உபதானமாக வைத்துக் கொண்டு விசாலமான வட்சஸ்தலம் என்ன அழகா படுத்துருக்கார் பத்தியால பார்த்து மாளாது. அப்படி ஒரு திருவடியை நீட்டி கொண்டு யோக நித்ரையில இருக்கார். நம்ம போல தாமச நித்ரையா இருந்தா வரவா போறவா தெரியாது. யோக நித்ரையில இருந்தா யாரெல்லாம் வரான்னு தெரியும். யோக நித்ரையில இருக்கார். ஏன்னால் நமக்கு அனுகிரகம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வந்திருக்கிறார். தனக்கு நிம்மதி வேணும்னு யோக நித்ரையில இருக்கு. நம்மளோட பேசி பழகிட்டு இருந்தா பெருமாளை கட்டி விடுவார். பெருமாள் தன்னை ஜாக்கிரதைப்படுத்திக்கணும் இல்லையா, அவர் தன்னை ஜாக்கிரதையா படுத்திட்டே நமக்கு அனுகிரகம் பண்ணணும். அதனால யோக நித்ரையில இருந்துட்டே நமக்கு அனுகிரகம் பண்ணிட்டு அது போறலையா. தூங்குற பெருமாளை எத்தனை நேரம் பார்த்துட்டு இருக்கிறது? யோக நித்ரையில இருக்கிறதா அவருக்கே போறல, நமக்கும் போறல. அதனால இன்னொரு ஸ்வரூபம் காண்பிச்சார். ஸ்ரீதேவி பூதேவியோட சங்கு சக்கர கதாதரணா கையில கதையை தாங்கி அபயஹஸ்தத்தோட இன்னொரு ஸ்வரூபம் காண்பிச்சார். கௌதுக பேரம்னு பேர், உற்சவ மூர்த்தியாக. அவரை தான் நம்பெருமாள்னு சொல்றோம். படுத்துருக்கிறவரை பெரிய பெருமாள்னு சொல்றோம். மகாராஜனும் யுவராஜனும் போல ஆயிட்டார். தசரதனும் சக்கரவர்த்தி திருமகனும் போல ஆயிட்டார். பெரிய பெருமாள் பெரிய பெருமாள் தரிசன யோக்கியர், கிட்டக்க போய் சேவிச்சுட்டு வந்துடலாம். அவள் நம்பெருமாளோன்னார் நம்மாத்து வாசல்ல வர்றார், நம்மாத்து மண்டபத்துல வந்து உட்காந்துருக்கார். ஒரு காலம் நம்மாத்துல கூட்டா கூட ஏதாவது பருப்பும் வெல்லமும் பண்ணி கொடுத்தோம்னா ஆத்து வாசல்ல வந்து அதை வாங்கிட்டு போறார். கேட்டா மண்டபப்படிங்கிறார். நம்ம கொடுக்குற பருப்பும் வெல்லமும் கொஞ்சமா இருக்கும், அவர் பூசுற சந்தனமும் மாலையும் நிறைய போட்டு இப்படி வீடு வீடா நுழையிறார். ஒரு சின்ன தோரணத்தை கட்டி ஒரு கீத்து கொட்டாயை போட்டுட்டு எங்க ஆத்துக்கு வரணும்னா வர்றார். அது மட்டும் இல்ல, ஊரு ஊரா போறாருங்க. ஜீயபுரம் வரையில ஒரு கீரை யாரோ பாட்டிமா வச்சுருக்கா, இங்கேருந்து ஓடுறார். எத்தனை பேர் வரட்டும், காலமே வந்தார் இல்லையா. இன்னைக்கு நம்ம எல்லாம் பொங்கல் ஆத்துல நல்லா சாப்பிட்டுட்டு தூங்கிட்டு வந்திருக்கோம். காலமே வந்திருக்காரு இன்னைக்கு ஆறு மணி ஏழு மணிக்கு. இப்பதான் குதிரை வாகனத்துல போறார். காலையிலேந்து எத்தனை பக்தாள் வராலும் அப்படியே விசாரிக்க பிரசன்னமா எல்லாரையும் விசாரிச்சுட்டு இருக்கு, எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கிறார். ஆனா உலகம் மாறிண்டே வர்றது, அவர் மாறுறதில்லை. எவ்வளவு பார்த்துட்டார் இந்த பெருமாள்.
எவ்வளவு ஆட்சிகள் பார்த்துட்டார், எவ்வளவு ராஜாக்கள் பார்த்துட்டார், எவ்வளவு ஆச்சாரிய புருஷால பார்த்துட்டார், எவ்வளவு பக்தால பார்த்துட்டார். யுகம் யுகமா இருக்கிறார். உலகம் மாறிண்டே வருது, அவர் மட்டும் மாறல. அது ஆச்சரியமா இருக்கு இல்லையா? நம்ம பாக்குறோமே நேர. ஆனா அந்த பாக்குற கண்ணோட பார்க்கணும். வேடிக்கை பார்க்கற மாதிரி பார்த்துட்டு வந்தோம்னா புரியாது. கிஞ்சித்து பக்தி இருந்துட்டுதுன்னா ரொம்ப அனுகிரகம் இருக்கு. ஆழ்வார்களுக்கு எவ்வளவு பண்ணிருப்பார், நமக்கே இவ்வளவு பண்றாரு. ஆழ்வார்களுக்கு எவ்வளவு அனுகிரகம் பண்ணிருப்பார். கிஞ்சித்து பக்தி, கிஞ்சித்து பக்தி பண்ணி பாருங்க, எவ்வளவு பேசுறாரு, எவ்வளவு சுலபமா இருக்கார்.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதன் கரோகரா. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.